இந்த தமிழ் புத்தாண்டில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க உண்மையாலுமே சொல்ல வரேன் இந்த வீடியோ தொகுப்பை பார்க்கக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் உண்மையாலுமே உங்களுக்கு ஒரு உயர்வுக்கான ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிக்குதுன்னு நினைக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் இந்த வீடியோ தொகுப்புகளை உங்களுக்கு பார்க்க முடியும் இந்த பிரபஞ்சமானது அதுக்கான ஆய் வா அதுக்கான வ வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மூன்று வருட காலகட்டமாக மகர ராசி என்பவர்களுக்கு குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி கிடையாது மன சந்தோஷம் கிடையாது எது செய்தாலும் தடைகள் தாமதங்கள் வம்பு வழக்குகள் சட்ட சிக்கல்கள் மன நிம்மதி குறைகிறது பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் உரிமை பகமை பாராட்டுறது இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்ட நஷ்டங்களை சந்திக்கணுன்றது உங்கள் ஜாதகம் எழுதப்பட்ட விதிங்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ஜோதி எல்லா நபர்களுக்கும் ஏழ்ற சனி அப்படின்னாக்கா ஒரு மனிதனோட வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலில் புரட்டி போடக்கூடிய அமைப்புகள் ஏற்படுத்தி தரும் விதிங்க அப்போ புரட்டி போடக்கூடிய அளவுகளில் பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையானது கடந்த மூணு வருட காலமானது நடந்துருச்சு முக்கியமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பு இல்லாமல் தடுமாறிட்டு இருக்கீங்க ஒரு ஆண் பிள்ளைக்கு பார்த்தீங்களாலோ அது ஒரு நபருக்கு பார்த்தீங்கன்னா நிரந்தரமான உத்தியோகம் ஒன்று வேண்டும் நிரந்தரமான உத்தியோகம் இல்லையே இல்லை இந்த மனிதன் இந்த உலகத்தில் மதிக்கிறதுக்கு தகுந்த ஒரு மனிதர்கள் கிடையவே கிடையாது ஒரு ஆணுக்கு அழகு நிரந்தரமான வேலை மாதிரி அப்போ இந்த நேர காலகட்டத்தில் மகர ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு இல்லாமல் ரொம்ப சிக்கி தவிச்சிட்ருக்கீங்க நல்லதான் சார் ஓடிட்டு இருந்தது தொழில் ஓடிட்டு இருந்தது ஆனால் தொழில் எப்படி தான் முடிங்கி போகணுன்னு தெரில கடந்த மூணு வருஷ காலமாக எவ்வளோ நாளாக இதுநாள் நாள் வரணும் வாழ்க்கையில் என்ன சேர்த்து வச்சுருந்தோன்னா அது எல்லாமே எழுந்துட்டு இப்போதைக்கு கடனில் உட்காந்துட்டுருக்கேன் அந்த கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுமா எங்களுக்குன்ற நிரந்தரமான உத்தியோகம் பெறுமா அடுத்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு குடும்பத்திலன்ற ஒரு சுப நிகழ்வுகள் சுபகாரியங்கள் வெகு நாட்டெலாம் காத்துட்ருக்கோம் நாங்கள் ஒருபடி ஏறி வச்சோன்னாக்கா நாலுபடி சறுக்கக்கூடிய காலகட்டம் தான் நடக்குதோ தவிர ஒரு யோகங்கள் எங்களோட ஜாதகத்தில் ஏற்படலையேன்னு சிக்கி ரொம்ப கஷ்டப்படக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு தெளிவாக ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாத காலகட்டத்திலேருந்தே உங்களுக்கு வளர்ச்சிகள் தொடர ஆரம்பிச்சிருச்சு அது மாதிரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மே மாதம் ஒன்றாம் தேதி இன்னைக்கு குரு பயிற்சி நடக்க இருக்குங்க இந்த குரு பயிற்சியானது மிகப்பெரிய ஒரு ராஜயோக பயிற்சி தருதுன்னு விதிங்க ஏன்னா அவங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு குரு போறார் குரு பார்க்க கோடி சாபங்கள் கோடி குற்றங்கள் விலகுன்னு விதிங்க அப்போ இந்த சனிமுகன் பாதத்தில் சென்றதுனால குருவின் தாக்கத்தினால சனி பகவானும் எந்த விதத்திலையும் செயல்பட முடியாத ஒரு அமைப்பில் இருந்துட்டு இருக்காருன்றீங்க அப்போ உங்களுக்கு ஏழு சனியை முடிஞ்ச மாதிரியான அமைப்பு ஏ மே மாதம் ஒன்னாம் தேதிக்கு பிறகு தெளிவாக ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க உங்களோட சுய ஜாதகத்தை தகுந்த ஜோதிடர்கிட்ட கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துக்குங்க சார் நான் இந்த தொழில் செய்ய போகிறேன் செய்யலாமா செய்யக்கூடாதா எந்த தொழில் செய்தால் எனக்கு வெற்றி வரும் சொந்த தொழில் செய்வோம்னா அந்நிய துறை த தனியார் துறைக்கு தான் வேலைக்கு போனால் அரசு உத்தியோகத்துக்கு போனால் வெளிநாட்டுக்கு போகணும் அல்லது சொந்த தொழில் என்ன தொழில் செய்தால் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்றத ஒரு ஜோதிட கொடுத்து தெளிவாக செக் பண்ணி கேளுங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பின்னர் நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் ஏன்னா இதுக்கு முன்னாடி பல்வேறுபட்ட தொழில் செய்து எல்லாமே ந நொடிச்சு போன நபர்களுக்கு உங்களோட சுய ஜாதகத்தில் உங்களுக்குன்ற நிரந்தரமான வேலைவாய்ப்பு என்னன்றது எழுதப்பட்டிருக்கோ கண்டிப்பாக அந்த வேலை வாய்ப்புகள் நீங்கள் செய்தீங்கனாக்கா வாழ்க்கையில் வளம் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்ற விதிங்க அதனால் இந்த மகர ராசி என்பவர்கள் தோண்டு போக வேண்டிய அவசியம் கிடையாதுங்க உண்மையாலுமே இந்த வீடியோ தொகுப்பை பார்த்துருந்தீங்கனாக்கா உங்கள் இந்த பிரபஞ்சமானது நீங்கள் கவலைப்படாத எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு நொங்கி அப்படியே நொந்து போய் இந்த நேரத்தில் நின்றுட்டு இருக்கீங்களோ அந்த நபர்களுக்கு நான் இருக்க உன்னை தூக்கி விடுறேன்ற மாதிரி அந்த பிரபஞ்சமே உங்களுக்கு தூக்கி விடுற மாதிரியான அமைப்புகள் எப்படி தொடர்ந்து விதிங்க கடன்கள் இவ்வளவு இருக்கே சார் என்னால் கட்ட முடியுமான்றது எனக்கு தெரியலையே அதனால தெளிவாக சொல்ல வரங்க இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த வருட காலகட்டங்கள் மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு ஏன்னா குருவின் பார்வையும் பரிபூர்ணமாக கிடைக்கிது சனி பகவானும் உங்களை விட்டு விலகி ஓடிட்டாருங்க இரண்டாம் இடத்துக்கு பாதத்துக்கு போயிட்டதுனால உங்களுக்குன்ற ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பும் குடும்பத்தில் மன நிம்மதியும் மன சந்தோஷமும் பொருளாதார நெருக்கடியிலேருந்து மீண்டு வரதுக்கான வாய்ப்புகள் முக்கியமாக உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீர்மானாக்க உடனே தீராதுங்க ஏன்னா ஏற்கனவே பல்வேறுபட்ட கஷ்டத்தினால கடன்கள் அதிகமாக வாங்கி வச்சுருப்பீங்க ஆனால் படிப்படியாக உங்களுக்கு நிரந்தரமான வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுனால எல்லாமே என்னால் ச சீர்தூக்கி நிறுத்த முடிகின்ற ஒரு அளவுகளுக்கு உங்களுக்கு தைரியம் ஏற்படக்கூடிய காலகட்டமும் உருவாகுன்ற விதிங்க அப்போ இந்த குருபவானோட பார்வை உங்கள் ராசிக்கு பரிபூர்ணமாக கிடைக்கினாலும் இதுக்கு முன்பாக உங்களோட சிந்தைகள் கூட பார்த்தீங்கன்னாக்கா தன் அறிவினாலே எல்லாமே மோசம் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாயிருக்கும் அப்படிப்பட்ட இந்த மகர ராசி அன்பர்களுக்கு உங்களோட எண்ணங்கள் எல்லாமே தெளிவான சிந்தையை நோக்கி போகுங்க இது செய்தால் தவறு இது செய்தால் நல்லது நடக்க போகுதுன்றது சிந்தையை உருவாகக்கூடிய காலகட்டங்களாக இந்த மகர ராசிகாரர்களுக்கு இருந்துட்டு இருக்கு உண்மையாலுமே ஏழரை சனி காலகட்டத்தில் ஒரு மனிதனுக்கு ஏழரை வருஷ காலம் கஷ்டம் நடிப்புன்னு சொல்லுவாங்க இது அஞ்சு வருஷ காலம் முடிஞ்சிடுச்சிங்க இன்னும் ரெண்டு வருஷ ரெண்டரை வருஷ காலம் இருக்கிறது உண்மை ஆனால் இந்த ரெண்டரை வருஷ காலத்தில் இந்த குருபவனோட பார்வைப்படுறதுனால மகர ராசி அன்பர்களுக்கு அந்த தோஷத்தை விட்டு முளை உண்மையாகவே நீங்கள் விலகி வரதாக தோன்றுவிதிங்க அதனால் நீங்கள் எதுவும் கவலையே கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எனக்கு என்ன சார் குறைவு வீடு இல்லையா காடு இல்லையா மன என்ன எதுவுமே குறைவுலாம் ஒன்றும் கிடையாது ஆனால் திருமணத்துக்காக காத்துட்ருக்கோம் ஒரு பெண்ணுமே அமைய மாட்டேங்குது ஒரு கணவனுமே அமைய மாட்டேன்றாங்க ஒரு எந்த திருமணத்துக்காக போகாத கோயில் கிடையாது செய்யாத பரிகாரங்கள் கிடையாது திருமணமே யோகங்களே அமையலேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு தெளிவாக சொல்ல வரங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாத காலகட்டத்துக்குள்ளார கண்டிப்பாக திருமண யோகங்கள் உங்களுக்கு கூடி வரும் இதுக்கு முன்பாக திருமணத்தில் பார்த்தீங்கன்னா பிரிவுகள் எப்படி பிரிந்து வாழக்கூடிய தம்பதிகள்லாம் ஒன்று ஒன்று சேருவீங்க ஒருவேளை விவாகரத்தை பெற்று தள்ளி இருக்கக்கூடிய நபர்களுக்கு அடுத்த திருமண யோகங்கள் பெறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கு உங்களுக்குன்ற நிரந்தரமான வீடுமனை வாசல் வண்டி வாகன யோகங்கள் வாங்குவதற்கான ஒரு உன்னதமான காலகட்டமாக இருந்துட்டு இருக்கதை பார்க்க முடியும் புதுசாக வீடு வாங்கணும் வீடு கட்டணும்னு நினைச்சிங்கனாக்கா முக்கியமாக லோன் போட்டு வீடு முனை வாசல் வாங்குவதற்கும் வீடுமனை வாசல் கட்டுவதற்குமான உகந்த காலகட்டமாக இருக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களை பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள் தொழில் வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதனால உங்கள் சுயஜாத்த தொழிலுக்குன்னு வந்துட்டாங்க உங்கள் சுயஜாத்த பார்த்துங்க உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் நிரந்தர சம்பந்தமான ஒரு உடல் தீர்வு உடல் பிரச்சனையிலிருந்து தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் பொருளாதார மந்த நிலைமையில் இருக்கக்கூடிய நபர்கள் படிப்படியாக பொருளாதார உயர்வுகள் நோக்கி போயிட்டு இருப்பீங்க குழந்தை செல்வக்கத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு குழந்தை ஏற்பட்டு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த நேரம் இருந்துட்டு இருக்கும் இந்த நேரத்தில் இங்கெல்லாம் இருந்து என்னால் உழைச்சி சம்பாரிச்சு ஒன்றுமே பண்ண முடியாது சார் வெளிநாடு போனால் தான் சம்பாதிக்க முடியும்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்குன்ற வெளிநாட்டு யோகங்கள் உங்கள் வீட்டின் வாயில் கற்று தட்டக்கூடிய காலகட்டம் உருவாகும் கடன் பிரச்சனைகள் எப்போ சார் முடியும்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகுதான் கடன் பிரச்சனைகள் தீரும் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தொழில் பகுதியில் இதுக்கு பிறகு வளர்ச்சி அடையாத கண்களை பார்க்க முடியும் சாதாரண பிரச்சனைகள் கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்லாம் சாதாரண சின்ன சண்டையாக இருந்தது சார் கோர்ட்டு கேஸ் பிரச்சனைக்கு போயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த நேர காலங்களில் கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் விவசாயத்துறையில் செய்துட்டு இருக்கோம் சார் நாங்கள் நான் எல்லாமே நல்லபடியாக தான் செய்துட்டு இருக்கோம் ஆனால் எங்களுக்கு மட்டும் விளைய மாட்டேங்குது விளைய விளைய இருந்ததுன்னா விற்க மாட்டேங்குது விவசாய பொருள்கள் எல்லாமே ஏமாற்றத்தை தந்துட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு விவசாயமானது வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டம் உருவாகும் முக்கியமாக ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதோ தெரியாமல் நிலத்தை வாங்கி போட்டுட்டோம் சார் விற்பனை இல்லாமல் நின்றுட்டுருக்கு ஏதோ பத்திரப்பதிவில் பிரச்சனைகள் இருந்துகிட்ருக்கு இப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேரத்தில் எல்லா வித தீர்த்தையும் தீர்வு ஏற்பட்டு ரியல் எஸ்டேட் துறையிலாம் இந்த நேரத்தில் வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாக இருந்துகிட்ருக்கோம் இந்த நேர காலகட்டத்தில் சரியாக பயன்படுத்தி நீங்கள் ரியல் எஸ்டேட் துறையெல்லாம் விற்பனைக்கு செய்ய போனீங்கனாக்கா நீங்கள் ஒரு ஒரு மதிப்பீடு போட்டிங்கன்னா அது ஐந்து மடங்குக்கு கூடுதலாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருந்துகிட்டு இருக்கின்றீங்க அதனால் நீங்கள் கவலையப்பட வேண்டாம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு குருவின் பரிபூர்ண பார்வையானது உங்கள் ராசிக்கு கிடைக்கிறதுனால குரு பார்க்க கொடி சாப்பிட பாவங்கள் கோடி குற்றங்கள் விலகின்ற விதியின் அடிப்படையில் உங்களோட எண்ணங்கள் பிரதிபலிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது மடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால தந்தைக்கு உங்களுக்கு இணக்கமான சூழல்களும் குலதெய்வ அருளும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் லாபஸ்தானத்தை குரு பகவான் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் மன நிம்மதி மன சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் விதிங்க மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்கக்கூடிய சீரும் சிரமமாக இருப்பீங்க நல்லமாக இருப்பீங்க நன்றி வணக்கம்